அரசு பாதுகாப்போட வன்முறை பண்றான். கேபிஎன் பஸ்ஸை எரிக்கிறான், மக்களை கொல்றான். இங்க மீனவர்கள் பாதிக்கப்படும் போது மக்கள் போராடுனா 500 பேர் ரோட்டுக்கு வந்து 5000 போலீஸ் வர்றான். ஏண்டா மத்திய அரசு பிரச்சனைனா ஒன்னால பார்க்க முடியாட்டி மக்கள் கையில விட்டுறா. ஏண்டா விட மாட்டேங்கிற? அவனுக்கு ஒரு சட்டம், உனக்கு ஒரு சட்டமா? அவன் எப்படிடா கூடி அடிக்கிறான்? அரசு வன்முறை ஒவ்வொரு அவன் தண்ணி தர மாட்டான். ஒவ்வொரு தீர்ப்பாயம் ஒவ்வொரு குழு தீர்ப்பு சொல்லும் போதெல்லாம் அடிக்கிறான். அரசு துணையோட வன்முறை பண்றான். கர்நாடகால முல்லை பெரியாறுல கேரளால சுடுதண்ணியை ஊத்தி கொன்றான்ல. இல்ல கம்யூனிசம் பேசுறான், உலக பொதுமுறை பேசுறான். அவன் இனம்னு வரும்போது அவனுக்காக நிக்கிறான். இங்க மீனவனை அன்றாட சித்திரவதை பண்ணிட்டு இருக்கான்ல. தேசபக்தி தேசபக்தி, எதுடா தேசம், எதுடா தேசபக்தி? ஒரு குடிமகனை நேசிக்கிறதுக்கு பேருதான் பக்தி. ஒரு குழந்தையின் விரலில் வலி இருக்கும் போது தாயின் இதயத்தில் வலி இருக்குன்னு சொல்றான். தன்னுடைய குழந்தை விரல்ல ஒரு சின்ன வலியோட அழுதா தாய்க்கு இதயத்துல வலி இருக்குன்னு சொல்றான். ஒரு நாட்டோட குடிமகன் எங்கேயாவது வேதனைப்படும் போது ஒரு நாட்டை ஆள்பவனுக்கு வலிக்கலாட்டி என்னடா அவன் தலைவன், என்னடா தேசபக்தி? இத தமிழ் சங்கம் ஏன் என்ன உணராம இருக்கு? என்ன ஒடிசால போனா தமிழர்களை திருடுங்கிறான், தமிழ் ஜெகநாதர் சாவி இங்க திருட்டு போய் இங்க வச்சிருக்கான்னு சொல்றான். பீகார்ல போனா பீகாரி இங்க துன்புறுத்துறான்னு சொல்றான். என்னடா அதாவது ஒரு இனம் இப்படி வீழ்ந்து போங்கடா. இது ஒரு வெறுமனை மீன் பிடிக்கிற தொழில்முறை பிரச்சனைடா. இது தொழில் பிரச்சனையா? ஒரு இன பகைடா இது. ஒரு இன பகையில அடங்கி இருக்குடா. எப்படி அந்த வழி உணராம போகுது? அடுத்தவனோட வழி உணராதவன் என்னடா மக்கள் இது? இன்னொருத்த பக்கத்துல அழுதுட்டு இருக்கும்போது எப்படா சாப்பிட முடியும் நம்ம? ஒரு ஒரு முல்லை பெரியாறுல அடிக்கிறான், காவேரியில அடிக்கிறான், ஆந்திரால அடிக்கிறான், எல்லா பக்கமும் அடி வாங்கிட்டு இருக்கான். அவமானப்பட்டு இருக்கணுமாடா? ஒரு இனம் இப்படி தொடர்ந்து அவமானப்பட்டுட்டே இருக்கணுமா? ஒரு ஒரு மீனவனை தொடர்ந்து அடிக்கும் போது நமக்கு வலிக்க கூடாதா? இந்த நாட்டுக்கே அதிக அந்நிய செலாவணி கொடுக்குறான்டா மீனவன். இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொடுக்குறான். மீனவர்கள் வாழ்க்கையை வாழ்பவர்கள். அவன் அன்றாட உழைப்ப அப்படியே வாழ்க்கையில போடுவான். அவன் வாழ்க்கை ஒரு பணப்புழக்கத்தை அதிகப்படுத்துவான். அவனை பாதுகாக்க முடியல. என்னடா நாடு இது? என்ன நாடு இது? எங்க போனாலும் தேசபக்தின்னு பேசுறானே. தேசபக்தினா என்னன்னு சொல்லுங்கடா. பக்தினா என்னன்னு தெரியல, தேசம்னா என்னன்னு தெரியல. தேசபக்தி தேசபக்தின்னு சொல்றான். அந்த வார்த்தையை அருவருப்பா இருக்குடா. டேய், தேசபக்திங்க வார்த்தையை சொல்லாதுங்கடா. அந்த வார்த்தை காதுல இருந்து ரத்த வடிதான் எங்களுக்கு. என்னடா தேசபக்தி? கையிலையும் காலையும் விலங்கு போட்டு எடுத்துட்டு போறான்டா அவன். என்ன நீங்க தேசத்தை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? விட்டுருங்கடா, ஏய், எங்களை விட்டுருங்கடா. டேய், வரி மட்டும் வேணுமாடா எங்கள்கிட்ட? எங்க வாழ்க்கைக்கு பாதுகாக்க இல்லடா வரி உங்களுக்கு. அநாத நாய்களை நாடற்றவர்கள் நாடுக்கு சொந்த கொண்டாடிட்டு இருக்காங்க.
ஏய், ஆதார எதிர்க்கிறேன்னு சொல்ற திமுகவும் எஸ்ஐஆர் ரோட்ல போராடுது. ஆதார அந்த எஸ்ஐஆர் ஆதரிக்கிறேன்னு சொல்ற அதிமுகவும் ரோட்ல இறங்கி போராடுதுடா. என்னடா நாடகம் நடத்துறீங்க? எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு நீனும் போராட்டம் நடத்துற, ஆதரிக்கிறேன்னு சொல்லிட்டு அவனும் போராட்டம் நடத்துறான். இதுல கொல்லப்படுறது மக்கள் ஜனநாயகம். இந்த அரசியல் வியாதிகளால கொல்லப்படுறது எதிரே விட துரோகி ஆபத்தானவன். துரோகிகளை தான் முதல்ல தீர்த்து கட்டணும். காலங்காலமா அந்த துரோகத்தினால வீழ்ந்து போனோம். என் தமிழ் சொந்தங்களே, விழித்துக் கொள்ளுங்கள். விழிப்போடு இருப்பதுதான் விடுதலையின் முதல் படி. வணக்கம் எல்லாருக்கும்.